அனைவருக்கும் வணக்கம். ஆறு ஆறு பார்த்திங்கன்னா, ஆறை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அழகான ஆறு. ஆறு தன்னுடைய பாதையில் அது எத்தனை தடைகள் வந்தாலும் அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு அது எந்த சலனமுமே இல்லாமல், எந்த தடையுமே இல்லாமல் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வந்து தடுக்கிறதுக்கு, அது போகிற பாதையை வந்து தடுக்கிறதுக்கு இடையில என்ன கல் குவியல்கள் இருந்தாலும் சரி, செடிகள், மரங்கள், என்ன தடைகள் இருந்தாலும் அது அந்த ஆறு வந்து அதை வந்து பொருட்படுத்தாது. அதை தாண்டி போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா அதைய தகர்த்தி விட்டுட்டு அது ஒரு தனக்குன்னு ஒரு பாதையை உண்டு பண்ணி அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு அது அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய லைஃப்பையும் நம்ம வச்சுக்கிட்டோம், நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா, நம்ம நம்ம வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு நினச்ச காரியத்தை நிச்சயமாக நம்மளும் வந்து சாதிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து லைஃப்பில் ஒரு ஆம்பிஷன் வச்சுருப்போம், ஒரு கோல் செட்டிங் பண்ணி வச்சுருப்போம், நம்ம செட் பண்ணி வச்சுருப்போம். இது கண்டிப்பாக இதை நான் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு. அதுக்காக நிறையா வந்து எஃபர்ட் போட்டு முயற்சி எடுத்து அதுக்காக நம்ம வந்து பாடுபட்டுக்கிட்டு இருப்போம். போராடி நம்ம வந்து அதை எப்படியாவது சாதிச்சிடணும் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டு இருப்போம். அப்போ அது இடையில பார்த்திங்கன்னா, இந்த ஆறுக்கு எப்படி தடையெல்லாம் கல், மரம், மண், மற்றதெல்லாம் எப்படியெல்லாம் தடைய வருதோ, அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கவங்க நிறைய வார்த்தைகளெல்லாம் பேசுவாங்க, நம்மளை டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. நம்மளை வந்து நீ வந்து இதுக்கெல்லாம் உன்னால எல்லாம் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, இதெல்லாம் ரொம்ப வேஸ்ட்டு, நீ எடுக்கிற எஃபர்ட் எல்லாம் ரொம்ப வேஸ்ட்டு, நீ எல்லாம் இதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்காத, நீ எல்லாம் அதுக்கெல்லாம் தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப இழிவாக பேசுவாங்க, டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்போ இதையெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்டுட்டு அங்கேயே நின்றுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சாதிக்க வேண்டிய அந்த இலக்கை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அதை ரீச் பண்ண முடியாமல் போயிடும், அச்சீவ் பண்ண முடியாமல் போயிடும். அதுக்கு மாறாக இந்த ஆறு எப்படி இடையில என்ன தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தட்டி தகர்த்தி ஒதுக்கி விட்டுட்டு தனக்குன்னு ஒரு பாதையை உண்டு பண்ணி அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு எப்படி போகுதோ, நம்மளும் நம்மளை சுற்றி 1000 பேர் 1000 நம்மளை வந்து டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இழிவாக என்ன பேசினாலும் அதை பொருட்படுத்தாமல் நம்ம கோலை மட்டுமே நம்ம அதை மட்டும் பார்த்து அதை எப்படியாவது நம்ம வந்து ரீச் பண்ணி ஆகணும், வாழ்க்கையில் நான் சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளும் ஒரு நாள் சாதனையாளர்களாக ஆவோம். இன்னொன்று, நம்மளை சுற்றி பேசுகிறாங்க இல்லைங்களா, அவங்க ரெண்டு காரியத்துக்காக நம்மளை வந்து அப்படி பேசுவாங்க. ஒன்று, நம்மளால் சாதிக்க முடியுது, அவங்களால சாதிக்க முடியல, இவனை நம்மளை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும், நம்மளால் சாதிக்க முடியாததை இவன் எப்படியாவது சாதிச்சு காட்டிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே உள்ள ஒரு பொறாமை நிமித்தமாக கூட அப்படி பேசலாம். ரெண்டு காரியம். ஒன்று, அவங்களால அந்த காரியத்தை சாதிக்க முடியாமல் இருக்கலாம். இன்னொன்று, நம்ம அவங்கள விட வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால கூட இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்து நிச்சயம் நல்ல எண்ணங்களாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களும் நல்லவர்களாகவும் இருக்க முடியாது. அதனால் நம்ம அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த ஆறு மாதிரி என்ன தடைகள் வந்தாலும் அது எல்லாம் நின்று கேட்காம பொருட்படுத்தாமல் நம்ம லைஃப்பை நம்ம சாதிக்க வேண்டிய அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நம்ம எந்த இடத்துலையும் ஸ்டாப் ஆகாமல் போய்கிட்டே இருக்கணும். அப்போ எப்போ ஸ்டாப் ஆகும்? கண்டிப்பாக ஒரு நாள் ஸ்டாப் ஆகணும். எப்போ தெரியுங்களா? நம்ம சாதிக்க வேண்டிய, நம்ம எதை சாதிக்கணும்னு நினச்சோமோ அதை சாதித்து முடிச்சதுக்கப்புறம் திரும்பி பார்த்து நம்ம கையை உயர்த்தி நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம நிற்கணும். அதுக்கு இடையில நம்மளை சுற்றி என்ன யார் பேசினாலும் நம்ம பொருட்படுத்த வேண்டாம். நம்மளுடைய கோலை நம்ம ரீச் பண்ணுவோம். நம்மளும் சாதனையாளர்கள் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுவோம். நன்றி.